77வது குடியரசு தின விழாவை முன்னிட்டுஆதிசிவ சோழர் புலிப்படை சார்பாக அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். பாரத தாயின் வடிவமாக விளங்கும் குடியரசின் மகுடம் மாண்புமிகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாக ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு. சிவபாலன் தெரிவித்துள்ளார். ஆதிசிவ சோழர் புலிப்படை சார்பாக 26 ஜனவரி 2026 அனைவருக்கும் இனிய சைவ தமிழ் செங்கோல் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு தென்னூரான். இந்து ராஜ்யத்தில் பாரதம் விடுதலையில் சைவ தமிழ் செங்கோல் வரலாற்றில் இடம்பெற்ற பாரத ஆட்சி முறையை சைவத்தின் மேல் பகையால் பௌத்த வெறியில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வளரும் சந்ததிகளுக்கு காட்டாமல் இருட்டடிக்கப்பட்ட வரலாற்றை பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்களால் சைவ தமிழ் செங்கோல் மீண்டும் இந்திய மக்கள் குரல் ஜனநாயகத்தில் சோழர்களுக்கு பிறகு தமிழ் அரியாசனம் ஏற்றிய காரணகர்த்தா ஆதி சிவசக்தி சித்தன் திரு நரேந்திர மோடி அவர்களை தமிழர்கள் நன்றி மறவாமல் சைவ சித்தாந்தம் வரலாற்றில் அவரின் பெயரை எழுதப்பட வேண்டும் என அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு தென்னூரான். இந்திய புதிய பாராளுமன்றத்தில் சைவத்தமிழ் செங்கோல் வைக்க மூல காரணமாக இருந்தவர். மே 21 தமிழர் பாதுகாப்பு இயக்கம் நிறுவன தலைவர் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டார்.